பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பொங்கல் விடுமுறைக்கெல்லாம் முன்பு பெரியார் பர்னிச்சரை உடைக்கிறேன்னு கிளம்புனான் seeman. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல எங்க வந்து நின்று இருக்குதுன்னா, அவன் உண்மையிலேயே பிரபாகரனை சந்திச்சானா, அந்த போட்டோ ஒரிஜினல் தானா, அந்த விவாதத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குது. பெரியார் பேரை சொல்லி மோசடி செய்கிறார்கள். அவன் வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, பெரியார் பேரை சொல்லி தான் இவங்க மோசடியே செய்கிறாங்க, நான் அதனால பெரியார் பிம்பத்தை உடைக்கிறேன். அது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட். அதாவது உண்மையில பெரியாரும் ஒரு செயற்பாட்டாளர், பெரியாரும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பங்காற்றி இருக்கிறார். ஆனால் அவர் பெயரை வைத்து மோசடி செய்கிறார்கள் என்றால் அப்ப நீ என்ன செய்யணும்னா மோசடி செய்பவர்களை அம்பலப்படுத்தணும். அதான் யோக்கியமான ஒருத்தன் செய்ய வேண்டிய வேலை. அப்படி செய்யறதும் ஈஸி. ஏன்னா பெரியார் இங்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய ஐகான். அவர் பேரை முன்னால் வைத்து கொண்டு போலியாக திராவிடத்தை கட்டமைக்கிறார்கள்னு ஒருத்தர் அம்பலப்படுத்துவது எளிது. அதை செய்யாமல் சங்கிகளோட சீமானோட பிரச்சனை என்னன்னா, பெரியார் பேரை சொல்லி பெரியார் சொன்னதையே செய்கிறார்கள்ங்கிறதான் அவங்களுடைய பிரச்சனை. பெரியார் சொல்லாதை பெரியார் ப வழிக்கு மாற்றாக செயல்பட்டா நீங்க அம்பலப்படுத்திட்டு போயிடுவாங்க.
ம்
அதே வழியில் இவர்கள் செல்கிறார்கள்ங்கிறப்போ என்ன கோபம் வருதுன்னா, இந்த வழியில தானே போற, இது பெரியாருடைய இது. சாதி ஏன்டா உருவாச்சுன்னா சாமி கொண்டாந்துச்சுன்னா நான் முதல்ல சாமியவே உடைக்கிறேன்.
ம் ரூட் காஸ்ட் எதுவோ அதை பார்த்து
அதை அந்த அந்த மாதிரி இவனுங்க எங்க போறானுங்கன்னா, இப்ப பெரியாரையே நாங்க உடைக்கிறேங்கிற கோபம் எங்க அந்த மூர்க்கம் வருகிறது என்றால், பெரியார் சொன்ன வழியில் இவர்கள் செல்கிறார்கள், எனவே நான் பெரியாரையே உடைக்கிறேன்.
ம்
அதான் அவன் சொல்றதுல இருக்கக்கூடிய சப்டெக்ஸ்ட். இப்ப seeman பிரபாகரன் புகைப்படம் போலி என்பது மட்டுமல்ல, ஒருவேளை வந்து இப்ப இந்த போட்டோவெல்லாம் எடுத்து போடுறது மூலமா ஒரு ஆள் வந்து இந்த எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான் சொல்றது மூலமா எந்த சலனமும் அந்த குழாமுக்குள்ள ஏற்பட போவதே கிடையாது.
எல்லாம் தெரிஞ்சவன் தான் அங்கே இருக்கான்.
அது முட்டைக்கு சேவிங் பண்ற வேலை.
அதான் இவன் பிராடு, நம்மளும் பிராடு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் அங்கே இருக்காங்க இப்போ.
இதை விட ஒருவேளை பிரபாகரனே எழுந்து வந்து இந்தா இருக்கானே seeman, இவன் ஒரு பிராடுக்கார அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் போய் மண்ணுக்குள் படுத்து கொண்டால் கூட இந்த நாத்தாக்கா ஆசாமிகளோ புலம்பெயர் ஜோம்பிகளோ அதை பொருட்டாக கூட மதிக்க மாட்டார்கள்ங்கிறதான் உண்மை. ஏன்னா பிரபாகரனுக்கும் சீமானுக்கும் இடையில் சில நிமிடம் கூட உரையாடல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை என்பதும் அவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் நன்றாக தெரியும். ஈழ ஆதரவு நிலைப்பாடு அல்லது பிரபாகரனுடனான நட்புக்காக இப்ப இவர்களெல்லாம் seeman பின்னாடி இருக்கல. அப்படி இருக்கிற மாதிரி இருந்தா பல காலம் மாதக்கணக்கில் புலிகளோடே உண்டு உய்த்து வாழ்ந்து வந்த பல பேர் நூற்றுக்கணக்கான ஆட்கள் தமிழ்நாட்டிலேயே இன்றைக்கும் உயிரோட அரசியல் களத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, புலிகளுக்காக சிறைக்கு போனவங்க மிக மூணு வருஷம் இருந்தார் கோவை ராமகிருஷ்ணன் தடா சிறையில்.
இந்த மாதிரியான புலிப்பூசாரிகள் டஜன் கணக்கில் நம்மளால காட்ட முடியும். இவர்களை இந்த கும்பல் வந்து கூந்தலாக கூட மதித்ததில்லை, மதிக்க போவதும் கிடையாது. அப்போ சீமானுக்கான ஆதரவு என்பது அவன் திமுகவை, கலைஞரை, கலைஞர் குடும்பத்தை திட்டுகிறான் என்பதால் கிடைக்கக்கூடிய ஒன்று. இவன் திமுகவை திட்டுவதை குறைத்தால் ஒழிய திமுகவை ஆதரிக்கிற நிலைப்பாட்டுக்கு லைட்டா வந்து சேர்ந்தாலே ஒழிய அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஜோம்பிகளுக்கு அவன் மேல எந்த கோபமும் வராது, தாபமும் வராது.
உண்மை.
இதுதான் வந்து அந்த அதனுடைய பேட்டர்ன். இப்ப திமுக எதிர்ப்பாளர்கள் என்றாலே உங்களுக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு சொகுசு வந்து கிடைச்சிரும். உங்களுக்கு அறிவு இருக்க தேவையில்லை, நாணயம் இருக்க தேவையில்லை, நேர்மை இருக்க தேவையில்லை, உங்களுக்கு அரசியல் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ரெஸ்ட் கூட எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் பேசலாம், அதுல தர்க்க நியாயங்களே இருக்க தேவையில்லை, கண்டதையும் உளரலாம், ஆபாசமாக பேசலாம். துப்பாக்கி பயிற்சி பெற்று வந்தேன், எல்டிடி ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தேன்னு போட்டோ போடுறானுங்க.
ம்
அவனை தமிழ்நாட்டு அரசியல்ல BJP விட்டு வைக்குதுன்னா அது என்ன கணக்கு?
ம் ம்
இது மாதிரி காஷ்மீரத்து விடுதலைக்காக ஒருத்தன் கண்ணு இஸ்ரேலில் பயிற்சி எடுத்துட்டு வந்தேன், லெபனான்ல பயிற்சி எடுத்துட்டு வந்தேன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவனை இந்தியா விட்டு வைக்குமா?
ம் வைக்குமா?
இவனை விட்டு வைக்கிறது என்றால் அப்ப அந்த ஆயுத பயிற்சியோ இவன் சொல்லக்கூடிய இந்த வேலைகள் எல்லாம் தங்களுக்கு பயன்படுதுங்கிற காரணத்தினால அவங்க விட்டு வச்சிருக்காங்க.
ஒரு இந்த இது போட்டிருந்தாங்க, நம்ம குறிப்பாக ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் போர் உச்சத்தில் இருந்த சமயத்தில் மிக மிக ஒரு ரகசிய செய்தின்னு சொல்லி எஸ்பி ஆஃபீஸில் ஒட்டி வச்சுருந்தாங்க. தனி ஈழம் கேட்டு போர் உச்சமடைந்திருப்பது அனைவரும் அறிந்ததே. இந்த சூழலில் அது போன்ற அமைப்புகளுக்கு ஆதரவு அளிக்கக்கூடாது. காரணம், தனி ஈழம் என்பது தனித்தமிழ்நாடு கோரிக்கையை தூண்டிவிடக்கூடிய அளவில் அமைந்துவிடும் என்று இந்திய அரசு கருதுவதால் இது போன்ற விஷயங்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எஸ்பி ஆஃபீஸில் ஒட்டிருந்துச்சு. நான் கூட அப்போ பிளாக்ல தான் எடுத்து போ ஃபோட்டோ போட்டிருந்தேன். ஏன்னா மிக மிக கமுக்க அறிக்கைன்னு போட்டு எஸ்பி ஆஃபீஸ் நோட்டீஸ் போர்டில் ஒரு ஒட்டிருக்கீங்களான்னு சொல்லி எடுத்து போட்டு கிண்டல் பண்ணியிருந்தேன்.
நோட்டீஸ் ஒட்டி இருக்கீங்க.
அதில் அப்போ இந்திய அரசினுடைய நிலைப்பாடு என்னென்னா, தனி ஈழம்ங்கிறது அமைந்தால் தனித்தமிழ்நாடுங்கிற ஒரு கோரிக்கையை வலுப்பெற்று விடும், அப்போ தனி ஈழம் அமையக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய இதாக இருந்தது. இப்படியான ஒரு நிலைப்பாடு உள்ள ஒரு அரசு இருக்கும்போது அவன் அங்கேயே ஆயுத பயிற்சி எடுத்து இங்கே வந்திருக்கானே, தமிழ் தேசியம் பேசுகிறானே, இவனை எப்படி வெளியில் வச்சுருக்கோம்?
அதெல்லாம் உண்மையாக இருந்தால் விட்டு வைப்பாங்களா?
இருந்தா வைப்பாங்களா?
இப்போ இவன் செய்யக்கூடிய வேலை அவர்களுக்கான கங்காணி வேலையை அவன் பார்க்குறான், அதனால விட்டு வச்சிருக்காங்க.
ம்
இது வந்து நீங்க அப்படியே admk தொண்டர்களுக்கும் அதுதான். இது admk தொண்டர்கள் யாராவது ஜெயலலிதாவுக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை கொடுத்து வந்து பொழைக்க வச்சிருக்கலாமே, நூறு நாள் உள்ளே வச்சு கொன்னு விட்டேன்னு என்னைக்காச்சும் சசிகலாவை பார்த்து அவங்க கேள்வி கேட்டிருக்காங்களா?
ம்
கிடையாது. அந்த மியூசிக்கல் சேர்ல சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ edapadi யோ யார் இன்னும் நாளைக்கு தோளாந்துருத்தி யார் வந்து உட்கார்ந்தாலும் அவர்களுக்கு தேவை நீ திமுகவை எதிர்ப்பியா, நான் உன் பின்னாடி நிக்கிறேன், அவ்வளவுதானே தவிர நீ edappadi palanisamy சசிகலாவுக்கு செய்த துரோகத்துக்கு யாரும் ஆதாரம்லாம் கொடுக்க தேவையில்லை.
ம் ம் நிற்கிறேன்,
அது ரொம்ப பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக செய்த ஒரு அரசியல் கழுத்தறுப்பு, குழிபறிப்பு.
அதான்.
ஆனால் ஊடகங்களோ அல்லது அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தொண்டர்களோ யாராவது அதை பத்தி பேசியிருக்காங்களா?
ம்
உன்னை சிஎம் ஆக்குனது அந்த அம்மா, நீ இந்த அம்மாவுக்கு இப்படி துரோகம் செய்யலாமான்னு எவனுமே கேட்கறது கிடையாது. ஏன்னா இவர்களுடைய நோக்கம் என்பது எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா துரோகம் பண்ணுச்சா, ஜெயலலிதாவுக்கு சசிகலா துரோகம் பண்ணுச்சா, சசிகலாவுக்கு edapadi துரோகம் பண்ணாராங்கிறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நான் இந்த கட்சியை ஆதரிப்பது என்பது நீங்கள் திமுகவை எதிர்ப்பீர்களா அதற்கான செட்டப்பையும் நெட்வொர்க்கையும் வைத்திருக்கிறீர்களா?
ம் இந்த பார்ட்டி அதுதானே உருவாகி இருக்குது.
ம்
இந்த பார்ட்டி உருவானதனுடைய நோக்கமே திமுக எதிர்ப்பு.
திமுக எதிர்ப்பு அதை செஞ்சீங்கன்னா போதும், அதை தவிர வேற எதையுமே எதிர்பார்க்க முடியாது. அது மாதிரி தான் இவங்க வந்து பிரபாகரன் சீமான காரி துப்புன வீடியோவே வந்தாலும் கூட நீயே போயிட்ட உனக்கு என்ன மயிருன்ட்டு கைகளை விட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பார்களே தவிர இதெல்லாம் அந்த ஜோம்பி கூட்டத்துக்கு ஒரு பிரச்சனையை எந்த காலத்திலும் இருக்க போறதே கிடையாது.
ம் ம்
அடிப்படையில் திமுக எதிர்ப்பு என்பதை ஒரே குடை கீழே குவித்து வைத்திருந்த கட்சி அதிமுக. இந்த அதிமுகவை முழுமையாக அப்படியே கபளீகரம் செய்வதற்கான வாய்ப்பு பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்தில் இருந்தது. அதை ஏதோ காரணத்தால பாஜகவுடைய தமிழ்நாடு தலைமையை கட்டுப்படுத்தி கொண்டிருந்த பார்ப்பனர்களுடைய முட்டாள்தனமோ என்னவோ காரணத்தால அந்த வாய்ப்பை அவங்க இழந்துட்டாங்க. அவர்கள் நினைத்திருந்தால் ஆ
இல்லைன்னா அந்த கட்சியவே என்ன அன்னைக்கு நேரம் edappadi சொல்லியிருந்தா அப்படியே சேருங்கன்னு சொன்னா அவ்வளோ எம்எல்ஏவோட போய் சேர்ந்துருக்க போறாரு.
ஆ சேர்ந்திருக்க போறார். அந்த மொதல் ஆறு மாதத்திலேயே அதை செய்திருந்தால் edappadi கொண்டு போய் சேர்த்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால் அவருக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அதை நீட்டிக்க விட்டு விட்டு ஒரு வருடம் ரெண்டு வருடம்னு நான்கு வருடம் அரசியல் அதிகாரத்தை சுவைத்த அவர் வந்து
சசிகலாவையும் உள்ள அனுப்பி தினகரனையும் ஜெயிலுக்கு அனுப்பி எல்லா அதிகாரத்தையும் edappadi கையில் கிடைக்கும் போது edappadi ஸ்ட்ராங் பண்ணிட்டாப்புல.
ஸ்ட்ராங் பண்ணிட்டாப்ல. அதுக்கப்புறம் என்னாச்சு, இப்போ அவர் கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டு உள்ள வரமாட்டேன் வருவேன் அதற்கான பேர அரசியலுக்கு அவர் போயிட்டார்.
ம் ம்
இந்த ஆப்ஷனை பாஜக கைவிட்டுருச்சு. இதற்கு அடுத்த ஆப்ஷன் அவர்களுக்கு என்னன்னா, திமுக எதிர்ப்பு என்பது அதிமுக உடைய யூஎஸ்பி மட்டுமல்ல, அதற்கான வேறு சில பிளேயர்களை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு தான் பாஜக ஒரு முகமா இருக்கு, seeman ஒரு முகமாக இருக்கிறான், அடுத்து சினிமா நடிகர் ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பிச்சாருன்னா அவர் ஒரு முகமா இருக்கிறார்.
ம்
இப்போ நான்கு கட்சிகள் திமுகவை திட்டுகிறது என்றால் திமுக எதிர்ப்பு என்கிறது ஸ்பிளிட் ஆகுது. இந்த நான்கில் பாஜக தனக்கு கூட ஒன்னையோ ரெண்டையோ அதிமுக வரவே இல்லைனாலும் கூட மீதி ரெண்டை சேர்த்தால் கூட அதிமுக தனித்து விடப்படும். வேற வழியே இல்லாம இவர்களோடு கூட்டணி சேர்ந்து ஒற்றை நோக்கம், தங்களுடைய உன்னதமான நோக்கமே திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதுதான், அதற்காக நாம் வேலை செய்வோம், இந்த கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் திறக்கும். இந்த பிளான் தான் இவர்களுக்கு இருக்கக்கூடிய பிளான் பி. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து பாஜக சென்று கொண்டிருக்கக்கூடிய பாதை. திமுக எதிர்ப்பை ஸ்பிளிட் பண்ணி விட்டு அதுல நாம மெயினா இருக்கணும், அந்த ஷோவை ரன் பண்ணக்கூடிய ஆள் நாமளா இருக்கணும், நமக்கு உதவி செய்வதற்கு வேறு சில கட்சிகள் வேணும்.
ம்
அதிமுக இவ்வளவு பலமாக இருந்தால் அவன் சொல்றதை கேட்க மாட்டான், அவன் தனியா ரூட் எடுப்பான், நம்மள அல்ல கையா இருக்க சொல்லுவான், அதனால வந்து இப்படி பிரிச்சு விடுவோங்கிற ஆங்கிள் தான் இது போயிட்டு இருக்கு.
ம்
இன்னும் கொஞ்ச நாளில் seeman அடிக்கக்கூடிய ஸ்டண்ட்டுகள்லாம் வந்து அதை நோக்கித்தான் இருக்கும். ஸோ இந்த ஈரோடு இடைத்தேர்தலையும் பாஜகவும் அதிமுகவும் பின்வாங்கி இருக்கும் நிலையில நாம் தமிழர் கட்சி அது வந்து இவர்களுக்கு போக வேண்டிய வாக்குகளும் வந்து சேருங்கிறப்ப அவர்களுக்கு இது ஒரு பூஸ்ட் தான். பிரதான எதிர்க்கட்சிகள் எதுவுமே இல்லாமல் மூன்றாவது நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாத்தாக்காவுக்கு இரண்டாவது இடம் இயல்பாக வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி தராங்க.
ஆமாம்.
இதெல்லாம் எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி போகும். இவங்க எல்லாரும் ஒன்னாக சேருவது மட்டும்தான். ஏன்னா நாற்பத்தி ஐந்துல இருந்து நாற்பத்தி எட்டு சதவீதத்தை மிக எளிதாக திமுக கூட்டணி வாங்குகிறது என்ற பட்சத்தில் இதற்கு வெளியே இருப்பது ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள். ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குவும் ஸ்பிளிட் ஆயிருக்கு.
ஸ்பிளிட்டாக போகுது.
இது ஸ்பிளிட் ஆயிருந்தா திமுகவுக்கு வெற்றி உறுதி. இதை திமுகவுடைய வெற்றியை வெற்றி வாய்ப்பை குறைக்கணும்னா இவங்க அத்தனை பேரும் சேரணும். இவங்க அத்தனை பேரும் சேருவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டால் அது அதுக்கப்புறம் வந்து நீங்க அம்பலப்படுத்தவே தேவையில்லை.
ம்.
இந்த ஊடகவியலாளர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து திமுக எதிர்ப்பு என்பது பாஜக ஆதரவு இல்லை அப்படின்னு உருட்டிட்டு இருக்காங்கல்ல, அது ஆதரவு மட்டும்தான்.
அதான்
திமுக எதிர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்றைய தேதியில் திமுக எதிர்ப்பு என்பது நேரடியாக பாஜக ஆதரவு மட்டும்தான் இடத்துக்கு தான் அது கொண்டு போய் சேர்க்க போகுது.
வரும்.
விஜய் பல நாட்கள் கழித்து மீண்டும் பனை பனையூரை விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை.
எண்பத்தஞ்சு நாள். எம் எம்
ஆனால் இது ஒன்று பாராட்டணும். அவங்க எழுதி கொடுக்குற ஆட்கள் அல்லது ஐடியா சொல்லக்கூடிய ஆட்கள் வந்து நீங்கள் ஒரு பிரச்சனையை எடுத்து வெளியே பேசணும்னு நினச்சிங்கன்னா அதில் எதிர்த்தரப்பாக மக்களில் ஒரு தரப்பு இருந்துடவே கூடாது.
ம்.
திமுகவை மட்டும் திட்டுறதுக்கான பிரச்சனையாக மட்டும் எடுத்துக்குவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சாதிய ஆணவ படுகொலை சம்பந்தமான விஷயம், அதை பற்றி வெளியே வந்து அந்த களத்துக்கே போய் பேசுனீங்கன்னா என்ன ஆகும்?
இன்னொரு தரப்பை நீங்கள்
நீங்கள் ஒரு ஆண்ட சாதி அங்கே போய் திட்டணும், ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும். கேட்காம பேசுனீங்கன்னா அது பிசு பிசு பிசுத்து போகும். அந்த வாதத்துக்கு எந்த மதிப்பு மரியாதையும் இருக்காது. ஒரு இடத்துக்கு போய் ஒரு பிரச்சனை, சாதி இருக்கும் மிகுந்த பகுதியில் தலித்துகள் ஒடுக்கப்படுகிறார்கள், அதற்கு காரணம் யாருங்கிற இதையே சொல்லாமல் நீங்கள் பேசிட்டு போக முடியாது. அப்போ எல்லாத்துலேயுமே மக்களில் ஒரு தரப்பு பிரச்சனைக்குரியதாக இருந்தால் அதையெல்லாம் தவிர்த்துட்டு பரந்தூர் மாதிரியான ஒரு மேட்டரை எடுத்துக்குவோம் அப்படின்னு ஐடியா கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து இந்த மாதிரியான தற்கூரிகள் அம்பலப்படுவதற்கான சிறப்பான வாய்ப்பு.
களம்
நீங்கள் போயிட்டு அவர் இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய விஷயங்களை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு எதற்கு கெடுபிடி, ஊடகவியலாளர்கள் நாலு பேர் வந்து இது வந்து ஜாலியன் வாலாபாக் போல இருக்கிறது, எமர்ஜென்சி போல இருக்கிறது,
எமர்ஜென்சியை பார்க்காதவங்களாம் பார்த்துக்குங்க.
இதை பார்த்துக்குங்க. என்னடான்னு பார்த்தா போலீஸுக்கு ஒத்துழைப்பு வழங்கணும், எவ்வளவு கூட்டம் அந்த மண்டபத்தில் கூட முடியுமோ அதற்கு மேல் ஸ்டாம்பேட் ஆகாத அளவுக்கு அதை கூட்டணும்.
இதில் பாதுகாப்பு நெறிமுறைகள் தான் இது.
இது பேர் எஸ்ஓபி.
ம்.
யாருக்கு அரசியல் நிகழ்வுகள் நடத்தினாலும் அதற்கு பொறுப்பேற்பது அந்த நிகழ்ச்சி யார் நடத்துறாங்களோ அந்த கட்சியுடைய அமைப்புடைய வேலை. இதை கொடுத்தா இது பாருங்க எவ்வளவு பெரிய கட்டுப்பாடுகள், கெடுபிடிகள்.
ம்.
தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுக்கும் இதே ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் தான் கொடுக்கப்படுகிறது.
ஆமாம்.
அதை இவனுக்கு கொடுத்தா மட்டும் எங்களுக்கே கட்டுப்பாடு விதிக்கிறார்கள்.
ம். ம். எமர்ஜென்சி அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடக்குது.
எமர்ஜென்சியை பார்த்துக்கொள்ளுங்கள். இப்போ இவங்களுக்கு எந்த அளவுக்கு இப்ப படிக்கிறவன் எவ்வளோ மடையன்னு அவங்க நினைச்சானுங்கன்னா இந்த வேலையெல்லாம் பண்ணுவானுங்க. ரெண்டாவது, இவங்க கட்சி சார்பிலேயே போய் மண்டபத்தில் நடத்துகிறேன் அப்படின்னு இவர்களா ஒரு இடத்துல கொடுக்குறாங்க.
ம்.
கொடுத்த இடத்துக்கு தான் அனுமதி கொடுக்கப்படுகிறது.
ம்.
அதற்கு பிறகு இன்னைக்கு மேடையை இவர் வேன்ல ஏறி சொல்றாரு, நான் அம்பேத்கர் திடலில் தான் பே பா பார்க்கணும்னு விரும்பினேன், ஆனால் எனக்கு அங்கே அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ம்.
நீ காட்டு, போலீஸிடம் நான் அம்பேத்கர் திடலில் சந்திக்க விரும்புகிறேன்னு நீ கொடுத்த கடிதத்தை காட்டு.
ம்.
உன் கட்சியுடைய பொருளாளராக நிர்வாகி ஒருவர் போலீஸ்கிட்ட கொடுத்தக்கூடிய அந்த லெட்டர்லேயே தெளிவாக நீ எங்கே கேட்டேங்கிறது இருக்கு.
ம்.
அப்புறம் வந்து எனக்கு அனுமதி கொடுக்கும். ஏதாவது இந்த இதை எங்கேருந்து கற்றுக்கிட்டாங்கன்னா, விஜயகாந்துடைய என்னை என்னுடைய மண்டபத்தை இடிக்க பார்க்குறாங்க, வேற இதே இல்லையா, நான் நீ சோத்துக்கு என்ன பண்ணுவேன்
ம். ம். அப்போ இது இதனால தான் நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படிங்கிறது.
வந்தேன் அப்படின்னு ஒரு காரணத்தை தேடுவதற்கு என்னை பார்த்தா வந்து இன்னொன்று என்னை ஒரு மணி நேரம் தான் சந்திக்கணும்னு சொல்கிறாங்க.
அப்படி.
சரி, நீ எத்தனை நேரம் தான் சந்திக்கிற?
ம்.
சரி, இப்போ உன்னை ஒரு மணி நேரம் கொடுத்தாங்கல்ல, எத்தனை நேரம் பேசியிருக்க நீ?
ம்.
பத்து நிமிஷம் பேசிட்டு கிளம்பிட்ட.
ம்.
பத்து நிமிஷம் பண்றவனுக்கு ஒரு மணி நேரம் கொடுத்தா இது என்னடா? நீ பர்ஃபார்ம் பண்ண போறது பத்து நிமிஷம், உனக்கு பத்து நிமிஷம் பத்தாதா?
ம்.
ஒரு மணி நேரம் என்ன பண்ண போற?
ம். ம்.
ஓவர் நைட்டா இருந்தா நீ என்ன பண்ண போற?
ம்.
நீ பர்ஃபார்ம் பண்ண போறது வெறும் பத்து நிமிஷம். அதுதான் நீ இப்ப பண்ணிட்டு போயிருக்க. நான் இதையெல்லாம் தான் வந்து என்னை ஒடுக்குகிறார்கள், நான் வந்தாலே பயப்படுகிறார்கள்.
ம். ம்.
என்னடா பேசுற? சரி, அப்படித்தான் எதையாவது பேசுறியா? ஏன்னா நேற்றைக்கே அமைச்சர் தெளிவா சொன்னாரு, அவர் மக்கள் வந்து ஏதாவது குறைகளை சொல்லுகிறார்கள், அவர்களுடைய கோரிக்கைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கேட்டு அரசுக்கு அவர் ஒரு ஒரு வாய்ஸாக அவர் சொல்லட்டும், அதுல நியாயமான காரணங்கள் இருந்தால் அதை ஏற்றுக்குவோம் அப்படின்னு.
ம்.
இவர் வந்து அந்த ஆங்கிளுக்குள்ளேயே போகல. நேராக எங்கே கொண்டாந்து நிறுத்த அப்படின்னா, டங்ஸ்டனை எதிர்க்கக்கூடிய அரசு, டங்ஸ்டனுக்கு சுரங்கம் வரக்கூடாது என்கிற அரசு எப்படி பரந்தூரை மட்டும் அனுமதிக்கிறது?
ம். அனுமதிக்கிறது.
இது எப்படி இருக்குதுன்னா, துப்பாக்கி படத்தை மட்டும் இட்டாக்கிட்டீங்க, புலியில நான் நடிச்சதை பார்த்து மட்டும் காரி புளிச்சுன்னு துப்பிட்டீங்க, ஏன் இப்படி அநியாயம் பண்றீங்கன்னு மக்களை பார்த்து கேட்டா எப்படி இருக்குமோ அந்த லட்சணத்துல வந்த ஒரு வாதம் இது.
அதுவும் ம். ம். ம்.
ஒரு ஒரு அணு உலை வருகிறது, ஒரு சுரங்க இது வருதுன்னா ஒன்றிய அரசு தன்னுடைய நோக்கத்துக்காக ஒன்றை கொண்டு வராங்க. அதை எந்த ஸ்டேட்ல வந்தாலும் கொண்டு வரலாம்.
மாநில அரசு
தமிழ்நாட்டில் கொண்டு வந்தால் இதில் தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம்னு ஒரு கேள்வி இருக்கு.
அதான்.
உன்னுடைய நலனுக்காக இப்படி கொண்டு வந்தீங்கன்னா அதில் எங்களுக்கு இழப்புகள் அதிகமாக இருக்கிறது, இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை, மக்கள் எதிர்க்கிறார்கள்.
இல்லை, தமிழ்நாட்டுக்கு டங்ஷன் வருதுன்னா அதில் வந்து தமிழ்நாட்டு மனிதர்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்குதா?
சிம்பிள்.
கிடையாது. அந்த நிறுவனம் யாருக்கு? ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்களால் அடித்து விரட்டப்பட்ட வேதாந்த நிறுவனத்தை கொண்டு நீ இவ்வளோ திரும்ப வைக்கிற அப்படின்னா அப்போ இது வேணும்னே நீ வம்புழுக்கிறன்னு தான் அர்த்தம்.
ம்
அப்படி தான் புரிந்து கொள்ளப்படும். அதனால தான் எதிர்ப்பு. இது இதை பற்றி இதுவும் வந்து சென்னையினுடைய விமான நிலையம் பத்து சைஸு பத்தலை, பேண்ட்டு ஜிப்பு வந்து போச்சுங்க, இன்னொரு புதுசாக ஒரு பேண்ட்டு வாங்கலாம்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? அது மாதிரி யோசிச்சா இது நியாயமானு கேட்குற மாதிரி கேட்டுட்டு இருக்காப்புல.
இவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க நடந்து கொண்டு இருக்கக்கூடியதை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளுக்கும் பாதிப்பு.
ம்.
விவசாயிகள் வேறு, விவசாய நில உடைமையாளர்கள் வேறு.
ம்.
அங்க நடந்து கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனையை தெளிவா பார்த்தா ஒரு ஆயிரம் குடும்பங்கள் பாதிக்க, இடம்பெயரக்கூடியவர்கள் அதிகபட்சம் பத்தாயிரம் பேர். இதுதான் இந்த பரந்தூர் விமான நிலையத்தை தேர்வு செய்ததிலே இருக்கிறதுலே கம்மி டேமேஜ் இதுல தான் இருக்குன்னு தான் இதை பண்ணியிருக்காங்க. இந்த விஜய் போய் தற்குறி மாதிரி ஒன்று சொல்றாரு இல்லையா, ஏன் பரந்தூர்லேயே தான் பண்ணணுமா, வேற எங்கேயும் பண்ணக்கூடாதான்னா?
ம். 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 பனையூரில் பண்ணக்கூடாதா?
நான்கு இடங்கள் தேர்வு செய்து நான்கு இடங்களிலும் எது பெட்டர்னு ஆய்வு பண்ணி, இது இன்னைக்கல்ல, ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆய்வு செய்து மீதி நான்கு இடங்களிலும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன, சால்ட் பேன்ஸு, நியூக்ளியர் பிளான்ட்டுக்கு அதி அருகில் இருக்கக்கூடிய ஆபத்து, ஃபயரிங் ரேஞ்சில் இராணுவத்துடைய ஃபயரிங் ரேஞ்சில் இருக்கக்கூடிய இடம், ஹை டென்ஷன் டவர்ஸு, இண்டஸ்ட்ரீஸ், இதெல்லாம் இருக்கக்கூடிய இடங்களாக இருக்கிறது.
ம். ம்.
இருப்பதிலேயே வெறும் தரிசு நிலங்கள் அதிகமாகவும் குறைந்த அளவு விவசாய நிலங்களும் இருக்கக்கூடிய இடம்னு தேர்வு செய்த இடம் தான் பரந்தூர்.
ம். ஆமாம்.
சென்னைக்கு பெரிய விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதற்கே காஞ்சிபுரத்துக்கிட்ட போனாதான் இவ்வளவு பெரிய லேண்டே கிடைக்குது.
ம்.
இதற்கு விவசாய நிலமே இல்லாத இடத்துல போய் வைங்கன்னா தமிழ்நாட்டில் விவசாய நிலமே வராம, ஒரு துளி விவசாய நிலம் கூட வராம ஒரு மூவாயிரம் ஏக்கர் நாலாயிரம் ஏக்கர் கொடுன்னா நீ தான் அடையாளம் பண்ணி கொடுக்கணும்.
ம். ம்
அப்படி ஒரு நிலம் உண்டா? விவசாய நிலம் இல்லாத லேண்ட் எப்படி இருக்கும்? சரி, விவசாய நிலம் இல்லாததுன்னா அப்ப என்ன வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க.
ம்
மீனம்பாக்கம் இருக்கு, மீனம்பாக்கத்தையே அப்படியே நாலாயிரம் ஏக்கராவா விரி விரிச்சிடறோன்னு வைங்க, என்ன நடக்கும்?
ம் எடுத்து ம் ம்
முழுக்க வீடுகளுக்கு குடியிருப்புகளும் இருக்கும். அப்ப அந்த குடியிருப்புகள் விவசாயம் தான் அங்க இல்லையே, குடியிருப்புகள் இடம் பெயர வைக்க முடியுமா?
லட்சக்கணக்கான மக்களை இடம்பெயர வைக்கணும். ம்
என்ன முட்டாள்தனமான வாதம், கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் தற்குறித்தனமாக இது ஒரு நியாயம்னு பேசிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா, எல்லா மா பெரிய மாநகரங்கள்லையும் இது மாதிரியான விமான நிலைய விரிவாக்கங்களும் புதிய விமான நிலையங்களும் கட்டப்பட்டிருக்கு. கேட்டு வாங்குறாங்க, எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்டு வாங்குறாங்க. இங்கே கொண்டு வந்தா ஏன் கொண்டு வரணுங்கிறத அரசாங்கம் விளக்க வேண்டிய நிலைக்கு.
ம்
அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல இந்த இடத்துக்கான தே இடத்தேர்வெல்லாம் நடந்துச்சு. இதுல பகுதி வேலை வந்து பரந்தூரை தேர்வு செய்த அந்த பிளான்ல வந்து அதிமுக காலத்திலேயே நடந்துச்சு. அப்பெல்லாம் திமுக இதையெல்லாம் எதிர்க்கவோ, எந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்த இதன் அனுபவம் தெரிந்த எந்த கட்சியுமே அதை எதிர்க்காதுங்க.
ஒரு வள
மலுமட்டைத்தனமான ஆசாமிகள் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு
அதான் அல்லது உள்நோக்கம் கொண்ட அரசு சார்பற்ற நிறுவனங்கள், என்ஜிஓஸ்.
ம் அவனுங்களுக்கு கமிஷன் வேணும்.
அதான் அது வந்து எங்கே அது அணு உலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, முதல்ல எதிர்ப்பு அவங்ககிட்ட தான் வரும். அவங்களுக்கு தேவை அவங்களுடைய நோக்கங்கள் வேறு.
ஏங்க, இந்த ஏர்போர்ட் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு வந்திருக்க வேண்டியதுங்க. வந்திருந்துச்சுன்னா அன்றைக்கு இப்ப சென்னை இவ்வளவு அதீத வளர்ச்சி அடையாத காலத்தில் திருப்பெரும்புதூர்லேயே வந்திருக்க வேண்டிய ஒன்று.
இல்லை, இன்றைக்கி ஒரு என்னென்னா சென்னையினுடைய பன்னாட்டு விமான நிலையத்தினுடைய பேர் வந்து அறிஞர் அண்ணா பன்னாட்டு விமான நிலையம். அந்த பேரை எடுத்துட்டாங்க. கோவிட் அப்போ வந்து வேலை பார்க்குறவங்களை எடுத்துட்டாங்க. இப்போ வரைக்கும் வைக்கல. இப்போ வரைக்கும் நீங்கள் விக்கிபீடியா போய் பாருங்கள், அரசு வெப்சைட்டில் போய் பாருங்கள், சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு தான் இருக்கே தவிர அண்ணாங்கிற பேர் இல்லை. டெல்லிக்கான பேரோ மற்ற ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் கூட கெம்பேகவுடா இன்டர்நேஷ்னல் ஏர் ஏர்போர்ட்டு தான் இருக்குது.
ம்
இப்படி இருக்கக்கூடியதை வந்து இப்போ இப்போ அதிமுக அந்த அண்ணா பேர்லேயே கட்சி வச்சு நடத்தக்கூடிய அதிமுக குரல் கொடுக்கல. கொள்கை தலைவர்கள் ஒருத்தராக வந்து அண்ணாவை அறிவித்து கொண்ட இவர் போய் பேசலை. இதெல்லாம் விட்டுவிட்டு பரந்தூரில் வந்து நீங்கள் இது பண்ணுற சொல்லிட்டு போய் பேசுனீங்கன்னா அதாவது ஒரு அடிப்படை நியாயம் வேணாமா? எந்த ஏதாவது இந்தியாவில் இவ்வளோ பத்தொம்போது ஏர்போர்ட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்கு, இந்தியாவில் எங்கேயாவது இந்த மாதிரி விரிவாக்கம் பண்ணி போராட்டம் நடந்திருக்கா? இந்தியாவில் வேறு ஏதாவது ஒரு மாநிலத்தில்
இவனுங்க எதை சொன்னாலும் திமுக வந்து எட்டு வழிச்சாலை எதிர்த்ததே
திமுக எங்கே எதிர்த்து சட்டசபையில் கொண்டு வாங்கன்னு தான் சொன்னாங்க. கொண்டு வாங்க, ஆனால் மக்களுடைய ஒப்புதலில் கொண்டு வாங்க, மிரட்டி அவர்களை வந்து கைது செய்து கொண்டு வராதீங்கன்னு தான் சொன்னாங்க.
இல்லை. அதாவது நம்ம அதை தெளிவாக பேசணும். ஒன்று, எட்டு வழிச்சாலையுடைய பிரச்சனை அதனுடைய நில ஆர்ஜிதம் சம்பந்தப்பட்டது.
ம்
அவசர கதியில் விவசாயிகளிடம் வந்து நிலத்தை நிலை வகைப்படுத்துறது இல்லை, ரெவென்யூல இந்த நிலம் என்ன நிலம்னு வகைப்படுத்துவதில் குளறுபடிகள் செய்து நில வகைப்பாட்டிலேயே பிரச்சனை கொண்டு வந்திருக்காங்கிறது தான் அதனுடைய மெயின் பிரச்சனை.
ஆமாம். ம் ஆமாம்
அதனால தான் அந்த வழக்கை உயர்நீதிமன்றத்தில் போய் அதுக்கு தடை வாங்கி உடனடியாக edappadi palanisamy இதுக்கு அப்பீல் போனார்.
ஆமாம்.
அப்பதான் திமுக எதிர்த்துச்சு, இவ்வளவு பிரச்சனை நடந்து நீங்களே கைவிடுவேன்னு ஒரு தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்து விட்டு இவ்வளவு உடனே போய் அப்பீலும் எதுக்கு பண்ணீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது.
ம்
இது அந்த மக்களை கன்வின்ஸ் செய்து அவர்களுக்கு உரிய இழப்பீடை கொடுத்து அந்த லேண்டை வாங்கி நீங்க இந்த திட்டத்தை தொடருங்கள், அதற்கு வாய்ப்பில்லை என்றால் இப்போது இருக்கக்கூடிய சேலத்துக்கு கோயம்புத்தூருக்கு செல்லக்கூடிய இரண்டு பா தருமபுரி வழியா போகக்கூடிய பாதையும் சரி, உளுந்தூர்பேட்டை வழியா போகக்கூடிய பாதை, இதை அகலப்படுத்துற வேலையை செய்யுங்க அப்படிங்கறதான் திமுகவுடைய அன்றைய ஸ்டாண்ட்.
ம். ம்.
இதைத்தான் அவங்க சட்டமன்றத்திலையும் சொன்னாங்க. இன்னைக்கு இவனுங்க என்ன மறைக்கிறாங்கன்னா, திமுக தான் அந்த எட்டு வழிச்சாலை திட்டத்தை எதிர்த்து அதை கண்ணை மூடிக்கொண்டு எந்த காரணமுமே சொல்லாமல் விவசாயிகள் அழிகிறார்கள், விவசாய நிலம் போகிறதுங்கிற ஒரே காரணத்துக்காக எதிர்த்ததா சொல்றாங்க. அது உண்மை அல்ல.
ம்.
அதனுடைய நிலம் வகைப்படுத்துதலில் இருக்கக்கூடிய பிரச்சனை அது கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் அதை ஏற்றுக்கொண்டது.
சட்டமன்றத்தில் திமுக பதிவு வச்சிருக்கு. ஏவா வேலு பேசியிருக்காரு. ஏன்னா அவருடைய மாவட்டத்தை கடந்து தான் வருது. அவரே சொல்லியிருக்காரு, அதாவது நீங்கள் விவசாய நிலத்தை நத்தம் புறம்போக்குன்னு போட்டு நீங்கள் வந்து ஆர்ஜிதம் பண்ணுறீங்க, தவறான விஷயம். விவசாய நிலமாக பட்டா வச்சிருக்கக்கூடிய, பட்டா சிட்டா எல்லா வீட்டிலும் பேர் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகளை வந்து அப்புறப்படுத்திட்டு நீங்கள் இந்த வேலை பார்க்குறீங்க. வளர்ச்சி திட்டங்களுக்கு திமுக எதிரி கிடையாது. நீங்கள் பண்ணுற வேலை தவறான வேலை, மக்களுக்கு வந்து உரிய இதை இழப்பீடு கொடுத்துட்டு நீங்கள் பண்ணுங்க தேவை இருந்துச்சுன்னா அப்படின்னு தான் திமுக பதிவு வச்சிருக்கு.
அதிமுக ஆட்சி காலம் முழுவதும் உளுந்தூர்பேட்டையிலேருந்து நீங்கள் சேலம் போகணும்னா டூ வேவும் ஃபோர் வேவும் மாறி மாறி வரும்.
ம்.
இன்றைக்கு ஆட்சி மாற்றம் நடந்த பிறகுதான் அந்த பாதையில் முழுக்க ஃபோர் வேவோ அல்லது அதுக்கப்புறம் பவானிலேருந்து சிக்ஸ் வேவும் ப்ராப்பராக வந்திருக்கு. இதையை ஒழுக்கமாக செய்யாமல் இந்த ரெண்டு பாதையும் விட்டு தனியாக ஒன்று புதுசாக போடுறேன்னு சொல்லும்போது தான் இந்த பிரச்சனையே வருது.
ம்.
அப்போதும் கூட அவர்களை கன்வின்ஸ் பண்ணி அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை கொடுத்து அந்த திட்டத்தை தொடர முடியுமா என்று பாருங்கள், அப்படி இல்லை என்றால் இதை விரிவுபடுத்தக்கூடிய வழியை பாருங்கள்ங்கிறது தான் திமுகவுடைய ஸ்டாண்டு. அந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் வேறு எந்த உட்கட்டமைப்பு திட்டத்தை திமுக எதிர்த்தது? ஸ்டெர்லைட்டு, மீத்தேனு அதையெல்லாம் விடுங்க, அதெல்லாம் உட்கட்டமைப்பு கிடையாது, ஒன்றிய அரசுடைய திட்டங்கள்.
ம்.
அதனால் மாநிலத்துக்கோ அந்த மக்களுக்கோ பெரிய ஆதாயம் எதுவும் கிடையாது. சொல்ல போனால் சூழியல் ஆபத்து இருக்கிறது. அதனால ஒரு ஸ்டேட்டு சப்ஜெக்டா நமக்கே பயனில்லாத ஒன்றா நம்ம எதற்காக அந்த ரிஸ்க்கை எடுக்கணுங்கிற ஒரு கேள்வியில எதிர்க்கிறோம். உட்கட்டமைப்புன்னு திமுக எதையுமே எதிர்த்தது கிடையாது. ஈவன் எட்டு வழிச்சாலைக்கும் அது வந்து ப்ராப்பராக பண்ணீங்கன்னா அதை பண்ணுங்க, அவங்கள கன்வின்ஸ் பண்ண முடியுமா? இன்றைக்கு வரைக்கும் பரந்தூரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஆயிரம் குடும்பங்கள் அதை எதிர்க்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு மூன்று மடங்கு இழப்பீடு கொடுக்க தயார்.
ம். வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை தர தர தயார்.
இந்த க இது வந்து இங்கு நடந்து கொண்டிருப்பது லிட்ரலி ஒரு பேரம். நமக்கு தெரியும், எங்க நம்ம இருக்க வீடுகளுக்கு பக்கத்துல நெடுஞ்சாலை சிக்ஸ் வே வருதுன்னா முதலில் எங்களுக்கு நமக்கு வரக்கூடிய இதெல்லாம் கண்ணில் வேற பா பார்த்துருக்கோம். ஒன்று, நம்ம தோட்டத்தை தாண்டி பைபாஸ் வருது அப்படின்னா நம்ம தோட்டத்துக்கு உள்ள வந்துச்சுன்னா நம்ம நிலத்தை கொடுக்குறோம். நிலத்தையே கொடுக்காத அந்த பக்கம் இருக்க தோட்டத்துக்காரனுக்கு லேண்டு வேல்யூ ஏறுது.
ம்.
எனக்கு அவனை பார்த்து ஒரு பொறாம வருது. அவனுக்கு ஏறக்கூடிய லேண்டு வேல்யூவுக்கு எனக்கு இழப்பீடு வருதா, அப்ப நான் எதற்காக கொடுக்கணும்னு நமக்குள்ள சேர்ந்து பேசுறோம்.
ம்.
இது அரசாங்கம் இதனால் பலனடையக்கூடிய அதே பகுதியில் இருக்கக்கூடிய நிலத்தை கொடுக்காத நில உடைமையாளர்கள், நிலத்தை கொடுக்கக்கூடிய நில உடைமையாளர்கள், இந்த முக்கோணத்துல யாருமே நஷ்டமடையாத விதத்துல அந்த பேச்சுவார்த்தையை கொண்டு போனா ஒரு கட்டத்துல அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கான இழப்பீடை பெற்றுக்கொண்டு அதற்கு என்ன வழியோ ஏத்துக்கிறது தான் காலகாலமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த பேரம் தான் இப்ப நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு தான் அவர்கள் ஆயிரம் நாள் ரெண்டாயிரம் நாள் போராட்டம் பண்ணினாலும் அது அமைதி வழியில் போராடுவதற்கான இது. அதை எப்படி கன்வின்ஸ் பண்ணி அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை கொடுத்து நிலத்தை ஆர்ஜிதம் பண்ணுவாங்கிறது கவர்மெண்ட்டுடைய ஸ்டாண்ட். இதுல வேற என்ன பிரச்சனை இருக்கு?
ம்
இதுல விவசாயத்தை பாதுகாக்கிறாங்கிற சூழியல் அதெல்லாம் கவர்மெண்ட்டுடைய பிரச்சனை. புயல் வருது அதெல்லாம் அரசாங்கம் பார்த்துக்கும். போராடி கொண்டிருப்பவர்களுக்கு சொந்த நிலத்தை அரசாங்கத்துக்கு கொடுப்பதால் எங்களுக்கு நஷ்டம்னு அவர்கள் கருதுகிறார்கள். உங்களுக்கு நஷ்டம் இல்லாத வகையில் அதை கொடுங்கள்னு அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடக்குது.
அங்கே போராடுற யார்,
ஏதாவது ஒரு புள்ளியில ரெண்டு பேரும் கன்வின்ஸ் ஆவாங்க, அவ்வளவுதான் இதுல நடக்க போகுது.
அதான் போராடுற யாரும் வந்து சூழலியல் பிரச்சனைக்காக போராட்டம் பண்ணணும்.
அதெல்லாம் சும்மா.
ம்
நீங்க குலசேகரம் பட்டணத்துல ராக்கெட் ஏவுதளம் வருதுன்னு இதே கட்சிகள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ம்
தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் உண்டா?
ம்
அதுல விவசாய நிலமே இல்லையா?
ம்
அப்போ விவசாய நிலம் அழிவதுங்கிறது இவங்களுடைய பிரச்சனை அல்ல. திமுகவை எந்த பிரச்சனையில் சுவைக்க முடியுங்கிறதா அவங்களுடைய நோக்கம். அதுக்கு எந்த லெவலுக்கு போயிட்டாங்கன்னா, ஒரு ஏர்போர்ட்டை மக்கள் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய தமிழ்நாட்டுடைய தொழில் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டை ஒரு அணு உலை மாதிரி ஒரு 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 மிகப்பெரிய பூதம் வந்து உட்கார்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை உண்டு பண்றாங்க, கிரியேட் பண்றாங்க.
ஒரு லாபியை கிரியேட் பண்ணுறாங்கல்ல.
ரெண்டாவது, அந்த விவசாயத்தை குளோரிஃபை பண்றது இருக்கு பார்த்தீங்களா, அதுல என்ன நடக்க போகுது? விவசாயம் தான் பிரச்சனைனா உனக்கு அதே அளவிலான லேண்டை அடுத்த கிராமத்துல வாங்கி கொடுப்பதற்கான வழிகளை அரசாங்கம் பண்ண போது, அதுக்கான பணத்தை கொடுக்க போகுது. நீ அங்க போய் விவசாயம் பண்ணா விவசாயம் பண்ணா வேற ஏதாவது பண்ண போற, அது இல்ல.
ம்
நடந்து கொண்டிருப்பது ஒரு பேரம். அதுல ஏதாவது ஒரு பாயிண்ட்ல மூன்று ரெண்டு தரப்பும் கன்வின்ஸ் ஆகணும்.
இல்லை, காமராஜர் அணையை கட்டின அந்த அணையை கட்டினான்னு சொல்கிறாங்கல்ல, அவர் கட்டின அணைகளுக்கு உள்ள எத்தனை நூறு கிராமங்கள் இருக்குது?
ஏன் வைரமுத்துடைய கிராமம் இப்ப டேமுக்குள்ள இருக்கு,
ஆ, அதான் சொல்லுவார், வைகை டேமுக்குள்ளே தான் இருக்குது. இல்லை, இது மாதிரி வந்து நூற்றுக்கணக்கான கிராமங்களை உள்ளடக்கியதான் ஒவ்வொரு அணையும். ஒம்பது அணை கட்டியிருக்காரு, எட்டு அணை கட்டியிருக்காருன்னு சொன்ன.
நீங்க ஏன் கட்டலை கட்டலைன்னு கேட்பானுங்கல்ல.
ஆ
இப்ப கட்டுனா வேணுங்களா, விவசாய நிலத்தில் டேம் வருதுன்னு ஒப்பாரி வைப்பானுங்க.
அப்போ
அதாவது பேசிக்கா அறிவோட ஒன்று செயல்படணும். இது மாதிரியான ஒரு புதுசாக கட்சி ஆரம்பிச்சா படித்த இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய இளைஞர்கள் செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ம மழுமட்டத்தனமான தற்குறித்தனமான டாபிக்கை பற்றிய குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் ஒருத்தனால மேடை ஏறி பேச முடியுதுன்னா இதெல்லாம் எங்க போய் சொல்றது? இது மாதிரி நான் மாசத்துக்கு ஒரு தடவை நீ எல்லாம் வெளியே வந்து பேசுனீன்னா நீ எப்பேற்பட்ட ஜோக்கரு தற்கூரிங்கிறது மக்கள் முன்னிலையில அம்பலமாகும்.
ம்
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.